அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. ஐபிசி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி. அதை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் உங்கள்கிட்ட பேசுகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம் அப்படின்னு நிறைய சுவாமி அவதாரம்லாம் எடுத்துட்டுருக்கா. அப்படி எல்லா அவதாரமும் எடுத்திருந்தாலும் மக்கள் மத்தியில் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுறது இந்த கிருஷ்ண ஜெயந்தி. இந்த ஜெயந்திங்கிற வார்த்தையை பார்த்திங்கன்னா, ஜெயந்தினா வெற்றின்னு அர்த்தம். தொடர்ந்து வெற்றி, அந்த வெற்றியை தருவது. இந்த கிருஷ்ணனுக்கு மாத்திரம் என்ன ஒரு சிறப்பு தனி. ஒவ்வொரு அவதாரத்துக்கும் எல்லா அவதாரமுமே மகாவிஷ்ணு தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. என்றாலும் இந்த கிருஷ்ணாவதாரத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, மானுட பண்பில் இருந்தபடியே தெய்வ பண்பை வெளிப்படுத்தி காட்டுகிற ஒரு அவதாரம். அம்மா வந்து கிருஷ்ணனை அடிக்கிறான், மண்ணை திம்பியா இனிமே திம்பியா அப்படின்னு அடிக்கிறான். நான் வாயில் போட்டுறவன் வாயை திறந்து உலகத்தை காமிக்கிறான். இந்த மாதிரி வேற எந்த அவதாரத்திலையும் அந்த தெய்வ பாங்கு வெளிப்படாது கடைசி வரைக்கும். அதுதான் கிருஷ்ணாவதாரத்தினுடைய தனி சிறப்பு. நமக்கு நம்ம கூடவே இருக்கணும், நம்ம கூட நல்லா பழகணும், அதே சமயத்தில் நம்மளோட பெரிய ஆற்றலுடையவராக இருந்து நமக்கு உதவியும் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்த கிருஷ்ணாவதாரம் தான் தனி சிறப்பாக பண்ணுது. ஏன்னா அர்ஜுனன் கூடவே இருப்பான். சில செவி வழி செய்தியெல்லாம் அர்ஜுனனுக்கு கால் பிடிச்சி விடுவான் கிருஷ்ணன். அந்தளவுக்கு ரெண்டு பேரும் க்ளோஸ். அப்படி மிக க்ளோஸாக நெருங்கி பழகி திடீர்னு வானத்துக்கும் பூமிக்குமா ஒரு விஸ்வரூபத்தை திவ்ய சக்ஷுஸ் கொடுத்து பார்க்கறான்னா, இவன் பக்கத்துலையா நம்ம பழகினோம், இவனா நமக்கு கால் பிடிச்சி விட்டான் அப்படின்னு ஒரு கம்பீரம், ஒரு ஒரு பயம், ஒரு ஒரு மரியாதை எல்லாம் கிருஷ்ணாவதாரத்தில் உண்டு. அதே மாதிரி விளக்கமாக கீதையில் அற்புதமான விஷயத்தை சொல்லியிருப்பார். ஒரு மனுஷனுக்கு மனுஷன் மாதிரியே வந்து சொல்கிறது தான் ஏற்றுக்க முடியும். ஏன்னா என்னோட பிரச்சனை என்னங்கிறது கூட இருந்து பார்த்தா தானே தெரியும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான அவதாரம் கிருஷ்ண அவதாரம். அந்த அவதாரத்தில் அந்த ஜென்ம ஜென்ம தினத்தில் அவனை நினைச்சாலே நமக்கு சமஸ்த க்ஷேமமும் உண்டு. நம்ம கூடவே இருந்து நமக்கு தெய்வீக பண்பினால், தன்னுடைய தெய்வீக பண்பினால் மிகச்சிறப்பான செயல்களை செய்து நமக்கு பாதுகாப்பையும் ஒரு வளர்ச்சியையும் மலர்ச்சியையும் செல்வத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் அவனால் கொடுத்துட முடியும். அதை நம்மளால் வாங்கிக்க முடியும். அவன் கூட பழகுறான் ஃப்ரெண்டு ஒருத்தன், பாடசாலையில் படித்தவன், ரொம்ப ரவை அவல் தான் வாய்க்குள்ளே போட்டு மிகப்பெரிய செல்வத்தை அவனுக்கு உருவாக்குறார். அதனால் இந்த அவல் இந்த நைவேத்தியம் பண்ணி இந்த முறுக்கு சீடை இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணுறது எதுக்காகனா, ஒரு வாய் கிருஷ்ணன் வாய்க்குள்ளே அது போயிடுத்துன்னா நம்ம ஏழு தலைமுறைக்கு செல்வ செழிப்போட சௌக்கியமாக இருக்கலாம். இதை வந்து பக்தர்கள் ஆன்மீக நெறிகள் கண்டுபிடிச்சி வச்சுன்னு இருக்கான். ஒரே ஒரு சிறிய பொழுது ஒரு இருபது நிமிஷம் பூஜை பண்ணுவோமா, விளக்கேற்றுவோம், பூ சாத்துவோம், இந்த சுவாமிக்கு ஒரு சீடை ஒரு அவல் ஒரு எளிமையான பொருள் தான் அவன் விரும்புகிறதெல்லாம், அதை வச்சு நைவேத்தியம் பண்ணால் மிகச்சிறந்த செல்வ செழிப்பை அது நமக்கு தரும். அப்படின்னா அதை நம்ம ஏன் செய்யாமல் விடுவானே? உடனடியாக எல்லாருமே கிருஷ்ணனை கும்பிட்டு அந்த அவல் பொரியெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி அந்த செல்வத்தை மிக விரைவாக அடைய விழைவோம். அவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம், ஆத்ம ஞானத்தையும் பெறுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.